நான் இப்போ எதை பற்றி பேச வரேன் அப்படின்னா, நாஞ்சில் விஜயன் மற்றும் விஜே ஐஷு இவங்களோட இஷ்யூ பற்றி தான் பேச போகிறேன். ஆல்ரெடி இந்த கேஸ் வந்து கன்க்ளூஷன் ஆகி அவங்க வித்ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனைக்கு இடையில ஒரு transgender, அவங்க பேர் ஜாஸ்மின், அவங்க வந்து இன்டரப்ட் ஆகி நிறைய சேனல்ஸில் வந்து வித் ப்ரூஃப் சம்திங் ஏதோ அதோட வச்சு அவங்க வந்து நிறைய இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இன்டர்வியூ வந்து நான் வந்து ஃபுல்லாக நிறைய இன்டர்வியூ எல்லாத்தையுமே பார்த்தேன். அதில் வந்துட்டு ஆண் பெண் திருநங்கை அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல், தன்னலமும் இல்லாம சுயநலமும் இல்லாம பொதுநலமா அவங்க பேசின மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ பொதுநலமா தான் அவங்க பேசியிருக்காங்க. ஒரு திருநங்கைக்கு ஒரு திருநங்கை தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்றும் வந்து இது கிடையாது, பிரின்சிபல்ஸ் கிடையாது. ஸோ இன்னொரு விஷயம், பொதுநலமா பேசுறது வந்து ஒரு மனுஷ தன்மை. ஸோ அதை வந்து ஃபுல்லா எல்லா இன்டர்வியூவும் பார்த்தா அவங்க பொதுநலமா தான் அதில் பேசியிருந்தாங்க. எல்லா இன்டர்வியூவும் பார்த்துட்டேன். அதுல கடைசியா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த திருநங்கை மேல எந்த ஒரு தவறுமே இல்லை, அப்படி என்றால் எனக்கு ப்ரூஃப் காமிச்சா எல்லா மீடியா முன்னாடியும் நான் நின்று மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூட அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்ச ஒரு ப்ராப்ளத்துக்கு அந்த ஜாஸ்மின் என்ற திருநங்கையை இன்னொரு திருநங்கை, அவங்க பேரு சுரா சுஜி சம்திங் ஏதோ ஒரு நேம், அவங்க வந்து அவங்கள வந்து பாடி ஷேம் பண்ணி உருவ கேலி பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. உருவ கேலி பண்ணி மிரட்டி, நீ எவ்வளோ பணம் வாங்கின, நீ யாரு இதை கேட்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜாஸ்மின் அவங்களோட இன்ஸ்டா பேஜை போய் செக் பண்ணி பாருங்க. ஒரு திருநங்கைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா முன் வந்து நின்று அதுக்கு நிறைய வீடியோஸ் போட்டு மக்களுக்கு நிறைய அறிவுகளை கொடுத்துருக்காங்க அவங்க. அவங்க பேஜஸ் ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பாருங்க. ரெண்டாவது, உருவ கேலி பண்ணாதீங்க, உருவ கேலி பண்ணாதீங்க, மிரட்டுறது. இன்னொன்னு, நீ காசு வாங்கிட்டு பேசுறியா அப்படின்னு, அப்ப நீங்க காசு வாங்கிட்டு பேசுறீங்களான்னு அவங்க திருப்பி கேட்கலாம். ஸோ எல்லாருக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்கு பேசுறதுக்கு. ஸோ இங்க யாரும் நீ பேசக்கூடாது, நீ ஏன் பேசக்கூடாது, நீ ஏன் பேசுறங்கிற கேள்வி கேட்கறதுக்கு இங்க யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. இன்னொரு விஷயம், நீங்க இன்னைக்கு இப்படி பேசி அந்த லார்ஜ் இந்த லார்ஜ் அங்க நின்ன இங்க நின்ன, ஸோ தாஜ் ஹோட்டல் அப்படி இப்படின்லாம் பேசுங்க, தாஜ் ஹோட்டல்ல நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்ல. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்குமே பின்கதை இருக்கு. உங்களுக்கு ஒரு பின்கதை இருக்கும், அவங்களுக்கு ஒரு பின்கதை இருக்கும், எனக்கு ஒரு பின்கதை இருக்கும், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பின்கதை இருக்கும். ஸோ இதை நான் வந்து பேசுற மாதிரி இருந்தா அழிச்சு பேசலாம், மாத்தி பேசலாம், பொய்யா கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பின்கதையை பேசி ஒருத்தங்களை மிரட்டுறது, ஒருத்தங்களை ட்ரிகர் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்றது ரொம்ப ஒரு தப்பு. நீங்க பாட்டுக்கு பேசிட்டு போயிடுவீங்க, நீங்க பாட்டுக்கு வந்து இந்த பொது வழியில பொது பாதையில ஒரு சோசியல் மீடியால ஈஸியா பேசிட்டு போயிடுவீங்க. இதனால கஷ்டப்படுறது யாருன்னா படித்த திருநங்கைகளும் வளரும் திருநங்கைகள் மட்டும்தான். Because இந்த சொசைட்டில நிறைய திருநங்கைகள் இன்னும் கஷ்டப்படுறாங்க ஒரு சில விஷயங்கள் ஃபுல்ஃபில் ஆகாம. ஸோ வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. If I am anything wrong, kindly sorry.